இந்தியாவிற்கே இது பெருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்திய விண்வெளி நிலையத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா இதெல்லாம் நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் தான். டிராகன் விண்கலத்திலிருந்து இப்ப சுபான்ஷு சுக்லா பேசியிருந்திருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கு. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்துக்காக தேர்வான வீரர்களை ஒருத்தர் தான் இந்தியாவை சேர்ந்த சுபான்ஷு சுக்லா. அமெரிக்காவில் செயல்படும் மனித விண்வெளி பயண சேவைகள் நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழே கடந்த புதன்கிழமை விண்ணுக்கு அனுப்பப்பட்டார். அவரோட 3 வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துல 14 நாட்கள் தங்கி அங்க ஆய்வு மேற்கொள்வாங்களாம். எப்படிப்பட்ட ஆய்வுகள்னா, அங்க தாவரங்கள் வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, ஏன்னா அங்க கிராவிடேஷன் இல்லை இல்லையா, அதனால புவியீர்ப்பு விசை இல்லாத இந்த இடத்துல விதைகளை போடும்போது தாவரங்கள் எப்படியாக இங்க விளைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இப்படி இது சம்பந்தமாகவும் இன்னும் பல ஆய்வுகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துறதான ஒரு திட்டங்கள் இருக்கு, தகவல் வந்திருக்கு அப்படிதான் நமக்கு. ஸோ shubhanshu shukla உள்ளிட்ட வீரர்கள் அவங்க விண்வெளிக்கு போன பிறகு கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. shubhanshu shukla விண்ணிலிருந்து எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அவரோட ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அற்புதமான பயணமா இருக்கு, இங்குள்ள பூஜ்ய ஈர்ப்பு விசைக்கு பழகிட்டு இருக்கிறேன், ஒரு குழந்தைய போல நடக்கிறதுக்கும் நகரத்துக்கும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு தருணத்தையும் ரொம்ப ரசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பூமியில இருந்து 418 கிலோமீட்டர் தொலைவில் பயணித்துக் கொண்டிருக்கும் விண்கலனின் கண்ணாடி வழியா பூமியை நமக்கு காட்டியிருக்கிறாரு. பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்குது பாருங்களேன். இதுக்கு முன்னாடி பூமியிலிருந்து புறப்பட்ட 10 நிமிஷங்களே பேசிய shubhanshu shukla, இது சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு எனது பயணத்தின் தொடக்கம் மட்டுமல்ல, இந்தியாவின் மனித விண்வெளி பயண சகாப்தத்தின் தொடக்கமும் கூட அப்படின்ட்டு ஒரு பதிவை பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, விண்வெளி பயணத்தின் துவக்கத்தின் போது ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் அப்படின்ட்டு shubhanshu shukla முழங்கி தன்னுடைய தேசபக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. shubhanshu shukla விண்வெளிக்கு போறதுக்கு முன்னாடி இசையமைப்பாளர் ஏ ரஹ்மானின் பாட்டை ரொம்ப விரும்பி கேட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. அதன்படி யூஹி சலாசல் ராஹி என்ற இந்தி பாடல் சுபான்ஷு சுக்லாவின் ரொம்ப ஃபேவரட்டான சாங்காம். கடந்த 2004ஆம் ஆண்டு ஷாருக் கான் நடிப்புல வெளியான சுவதேஸ் என்ற பாலிவுட் திரைப்படத்துல இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கிறாரு. உதித் நாராயணன், ஹரிஹரன் இவங்க பாடியிருக்கிறாங்க. இந்த பாட்டு இப்ப சோசியல் மீடியாவில சுபான்ஷு சுக்லாவால மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு வருதாம்.